அடிக்கல் நாட்டப்பட்டு 5 ஆண்டுகளுக்கு பிறகு தொடங்கப்பட்ட மதுரை எய்ம்ஸ் கட்டுமான பணிகள் சிறிது நேரத்திலேயே நிறுத்தப்பட்டன. இது தேர்தலையொட்டி நடத்தப்பட்ட வெறும் கண் துடைப்பு நாடகமாயென தோப்பூர் மக்கள் கேள்வி எழுப்பியுள்ளனர். மதுரை தோப்பூரில் எய்ம்ஸ் மருத்துவமனை கட்டப்படும் என 2015ஆம் ஆண்டு நாடாளுமன்றத்தில் அறிவிக்கப்பட்டது. 9 ஆண்டுகள் நிறைவடைந்த நிலையில் வெறும் அடிக்கல் நாட்டப்பட்டதோடு அங்கு வேறு எந்த பணிகளும் நடைபெறவில்லை. இது தொடர்பாக தமிழ்நாட்டைச் சேர்ந்த அரசியல் கட்சியினர் தொடர்ந்து கேள்வி எழுப்பி வந்தனர். இந்நிலையில் அங்கு கட்டுமான பணிகள் தொடங்கப்படுவதாக காலையில் அறிவிப்பு பலகை வைக்கப்பட்டது. மேலும் பூஜையும் நடைபெற்றது. L&T நிறுவனத்திடம் கட்டுமான பணிகள் ஒப்படைக்கப்பட்டிருக்கும் நிலையில் நிலத்தை சமன்படுத்துவதற்கான பணிகள் தொடங்க இருப்பதாக அறிவிக்கப்பட்டது. விரைவில் நாடாளுமன்ற தேர்தல் நடைபெற இருக்கும் நிலையில் அதற்காகவே கட்டுமான பணிகளை ஒன்றிய அரசு தொடங்கி இருப்பதாக மதுரை MP Su Venkatesan விமர்சித்துள்ளார். இது தேர்தல் நேர கண் துடைப்பு நாடகம் என்றும் மக்களை ஏமாற்றும் நடவடிக்கை என்றும் அவர் குற்றம் சாட்டியுள்ளார்.
உண்மை சுடும். எனவே தோப்பூர் பக்கமே போகாமல் அவர் விமான நிலையத்துக்கு போனதை நாடு பார்த்தது. ஒரு திட்டத்தினுடைய அடிக்கல் நாட்டப்பட்டு அந்த திட்டம் துவக்குவதற்கு இடையில் 5 ஆண்டுகள் உருண்டோடிய ஒரு புதிய வரலாற்றை இந்தியா பார்த்து கொண்டிருக்கிறது பாஜக ஆட்சியில். இந்த செயல் என்பது வெளிப்படையாக நாடாளுமன்ற தேர்தலுக்காக நடத்துகிற ஒரு நாடகம் என்பது நாடறியும். இப்பொழுது கூட நான் அங்கே நிர்வாகத்தில் இருப்பவர்களிடம் பேசினேன். இன்ஜினியரிங் செக்ஷன் பொறியியல் துறை மட்டுமே வைத்து ரகசியமாக இந்த திட்டத்தை துவக்குவதைப் போல துவக்கியிருக்கிறார்கள்.
இந்நிலையில் அங்கு தொடங்கப்பட்ட பணிகள் சிறிது நேரத்திலேயே நிறுத்தப்பட்டதால் அந்த பகுதியினர் அதிர்ச்சி அடைந்தனர். நிலத்தை சமன்படுத்தும் துணை நிறுவனம் அங்கு வாஸ்து பூஜையை மட்டும் நடத்திவிட்டு சென்றதாக கூறப்படுகிறது. ஊர் மக்கள் யாருக்கும் தெரியாமல் வேக வேகமாக பூஜையை நடத்தி முடித்தது ஏன் என அந்த பகுதியினர் கேள்வி எழுப்பியுள்ளனர்.
இது நீண்ட நாள் கனவுகள். ஆனால் தமிழ்நாட்டினுடைய ஒரு முக்கியமான பொசிஷன் இவ்வளோ இடம் வந்து தமிழ்நாட்டில் தோப்பூரில் இந்த இடமும் ஃப்ரீயாக கடந்து கொடுத்துருக்கான். அந்த மக்களுக்கு நல்லாவே தெரியும். இவ்வளோ இடத்த கொடுக்குறோமே, ஒரு மரியாதை மதிப்புன்னு வேணும். எங்கள் ஊர் திருப்பரங்குன்றம் ஒன்றியத்தை சேர்ந்த பிடிஓவை கூப்பிட்டுருக்கலாம், இல்லை கலெக்டரை கூப்பிட்டுருக்கலாம், இல்லை எங்கள் எம்எல்ஏவை கூப்பிட்டுருக்கலாம், இல்லை எம்பியை கூப்பிட்டுருக்கலாம், யாரோ ஒரு ஆளை கூப்பிட்டு ஏதோ ஒன்று பண்ணி கொடுத்துருந்துருக்கலாம். எதுவுமே இல்லை. அவங்களா வராங்க, அவங்களா கும்பிட்றாங்க, போகிறாங்க. நாளைக்கு ஏதாவது ஒரு பிரச்சனைன்னு வந்தால் நாங்கள் தானே பார்க்கணும். வெறும் கண் துடைப்பாக என்னன்னு தெரியல.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.